ஹே, கதை கேட்க நீங்க வந்துட்டீங்களா? கதை சொல்ல நானும் வந்துட்டேன். நேத்து நம்ம பார்த்த டிராமாவோட கண்டினியூஷன் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். சோ இது வந்து ஃபைனல் எபிசோட். எப்பயும் சொல்றதா இப்பயும் சொல்றேன், SS Voice ஓவரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்த்ததுக்கு அப்புறம் லைக் பண்ணுங்க, மறக்காம போறதுக்கு முன்னாடி எக்ஸ்பிளனேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸ்டார்டிங் சீன்ல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த மைக்ல இயர்போனை பார்த்தான் இல்லையா, அதனால இவனுக்கு பயங்கரமா இப்ப கன்ஃபியூஷன் ஆயிடுச்சா. அவன் ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கான், உண்மையாவே இவ நம்ம பொண்டாட்டி தானா, இவ கூட இருக்கவ யாரு, ஃபேஸ் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கு, பேச்சும் ஒரே மாதிரி தான் இருக்கு, அவங்க வாய்ஸும் ஒரே மாதிரி தான் இருக்கு, பட் ஆனா ஏதோ ஒண்ணு எனக்கு வித்தியாசமா தெரியுது அப்படின்னு சொல்லி இவன் யோசிக்கிறான். அந்த இடத்துக்கு வந்த மென் என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா பேக் சைட்ல இருந்து ஹீரோவை கட்டி பிடிக்கிறா. ஹீரோக்கு இப்ப நல்லாவே தெரியுது இது வந்து என்னோட பொண்டாட்டி கிடையாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். ஹீரோயின் வரவே மாட்டேன், இந்த வேலையை நான் இதுக்கப்புறம் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. அதனாலதான் மின்னே வேற வழி இல்லாம ஹீரோயின் மாதிரி வந்து நின்றுப்பா. அங்க ஸ்டேஜ்ல பாடின பாட்டை இங்க நீ எனக்காக ஒரே ஒரு வாட்டி பாடு அப்படின்னு சொல்லும் போது, இப்போதான் நான் அதை அங்க பாடினேன் இல்லையா, என்னால மறுபடியும் எல்லாம் பாட முடியாது அப்படின்னு சொல்றா. நான் கேக்குறேன், நான் உன் புருஷன் தானே, எனக்காக இதை கூட நீ செய்ய மாட்டியா என்ன அப்படின்னு சொல்லி ஹீரோ ஃபோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். அதுக்கு உடனே மின் என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தா, நீ ரொம்ப குடிச்சிட்ட, தயவு செஞ்சு தொல்லை பண்ணாம நீ போய் படுத்து தூங்கு, நானும் வந்து பக்கத்து ரூம்ல போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு கிளம்புறா. கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தா பொண்டாட்டிக்காரி உள்ள வரா. எதுக்கு இவ மறுபடியும் உள்ள வரா அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஆக்சுவலா இதுதான் வந்துட்டு நம்மளோட ஹீரோயின். அவ போயிட்டு இவனுக்கு டவுட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி திரும்பவும் நம்ம ஹீரோயினையே அனுப்பி வச்சுட்டா. அப்ப ஹீரோ என்ன சொல்றான்னா, நான் ஏதோ குடி போதையில தப்பா பேசிட்டேன், தயவு செஞ்சு என்ன தப்பா நினைச்சுக்காத, எனக்கு ஏன்னு தெரியல, கொஞ்ச நாளாவே வந்துட்டு ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கேன் அப்படின்னு சொல்றான். உண்மையாவே ஹீரோக்கு வந்துட்டு ஒண்ணுமே புரியல. அவன் ரொம்ப குழப்பமான மனநிலைமையில இருக்கானா, அவனுக்கு நம்ம நினைக்கிறது சரியா தப்பா அப்படின்னு கூட தெரியல. ஹீரோ ஹீரோயினை கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்றான். இப்ப என்ன சொல்லிடுறான் அப்படின்னு பார்த்தா, I love you மென், நான் வந்து நீ இல்லாம கொஞ்சம் கூட என்னால இருக்க முடியும், உயிர் வாழ முடியும்னு நம்பிக்கையே இல்லாம ஆயிட்டேன், அந்த அளவு நான் உனக்கு அடிக்ட் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றான். ஆனா இங்க இருக்கிறது ஜின் இல்லையா, அதனால மின்னு இவன் சொன்ன உடனே அப்படியே பொல பொல பொலன்னு அழ ஆரம்பிச்சிடுறா ஹீரோயின். அதை பார்த்த ஹீரோவுக்கு பயமாயிடுது. ஐயோ நான் என்ன சொல்லிட்டேன், நான் எதுனா தப்பா சொல்லிட்டேன், நான் தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு, எனக்கு நான் என்ன சொன்னேன்னு எனக்கே புரியல, நான் வந்து எதுவும் தப்பா சொல்லலையே அப்படின்னு அவன் புலம்புறான். நீ எதுவுமே சொல்ல வேணாம், தயவு செஞ்சு மறுபடியும் மறுபடியும் என் பேரு சொல்லி கூப்பிடாத அப்படின்னு சொல்லி பயங்கரமா அழ ஆரம்பிச்சிடுறா. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு எப்படியோ ஹீரோயினை சமாதானப்படுத்திடுறான். எல்லாமே என் தப்பு தான், நான் தான் வந்து எடா கூடமா எதோ உன்கிட்ட பேசிடுறேன், உன்னை குழப்பிடுறேன், இனிமே இப்படி எல்லாம் நடந்துக்க மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேக்குறான். ஹீரோயினுக்கு எல்லா விஷயத்தையும் ஹீரோ கிட்ட சொல்லணும்னு இருக்கு. ஆனா அவளால சொல்ல முடியல. எங்க சொன்னா அக்காக்காரி வந்து அப்பாவை கொன்னுடுவாளோ அப்படின்னு சொல்லி இவளுக்கு பயமா இருக்கு. அதோட மறுநாள் காலையில ஹீரோ வந்துட்டு வேலையா இருக்கு அப்படின்னு கிளம்பு போகும்போது ஹீரோயின் என்ன நினைக்கிறான்னா, இதுக்கப்புறம் திரும்பவும் நீங்க வந்து பார்க்கும்போது நான் இருக்க மாட்டேன், நான் கண்டிப்பா இந்த ஊரை விட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறா. ஹீரோவுக்கு வீட்டை விட்டு கிளம்பும் போது அவனுக்கு நெஞ்செல்லாம் ஏதோ பண்ற மாதிரி இருக்கு. இதோட இவளை இப்பதான் நம்ம கடைசியா பாப்போமா அப்படின்ற மாதிரி எதுக்காக தோணுது, நம்ம திரும்பவும் வீட்டுக்கு வரும்போது அவ வீட்டுல தானே இருப்பா, ஏன் இப்படி எல்லாம் தோணுது அப்படின்னு நினைச்சுக்கிட்டே கிளம்புறான். அதே நேரத்துக்கு நைட்டு ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா ஹீரோயினுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒரு ஒயினை வாங்கிட்டு வரான். அது வந்து ஹீரோயினுக்கு அலர்ஜி ஆகுற மாதிரி ஒரு ஃபிளேவரை இந்த ஆள் வாங்கிட்டு வந்துட்டான் அசிஸ்டன்ட். அதனால ஹீரோ என்ன சொல்றான்னா, இது என்னோட ஒய்ஃபுக்கு அலர்ஜி, பட் சரி இருக்கட்டும்னா நாளைக்கு மறுபடியும் வேற அவளுக்கு வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அதை எடுத்துட்டு போறான். மென் வந்துடுறா வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே நீ இப்ப இங்க இருந்து கிளம்பலாம், ஆனா நேத்து என்னென்னலாம் நடந்ததோ எல்லாத்தையுமே வந்து ஒண்ணு விடாம சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சுக்கிறா. ஆனா மின் என்ன பிளான் பண்றா அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயினோட மூஞ்ச டேமேஜ் பண்ணிடணும், இவள மாதிரி இருக்கிறதுனால இவளோட ஃபேஸ் அவளுக்கு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறா. ஆனா கரெக்டா அந்த டைம்க்கு நம்ம ஹீரோயின் அலர்ட் ஆயிடுறா. என்ன பண்ற நீ, எதுக்காக இந்த மாதிரி பைத்தியக்காரத்தானெல்லாம் பண்ற, நீ சொல்ற எல்லாத்தையும் தான் நான் பண்றேன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு அப்படியே கை கலப்பாயிடுது. அதே நேரத்துக்கு கரெக்டா ஹீரோவும் இப்பதான் வீட்டுக்குள்ள நுழையிறானா, அப்ப ஏதோ கிளாஸ் கீழே விழுந்து உடையிற மாதிரி சவுண்ட் கேக்குது. உடனே வேக வேகமா ஹீரோயினோட ரூமுக்கு போறான். யாரோ ஆள் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுண்ட் கேட்ட உடனே வேக வேகமா மின் என்ன பண்றான்னா ஜின்ன வந்துட்டு கார்டனுக்கு பின்னாடி ஒளிய வச்சிடுறா. ஹீரோ வேக வேகமா உள்ள வந்துட்டு என்னாச்சு உனக்கு, எதுனா ஆயிடுச்சா, யார்கிட்டயோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது, யார்கிட்ட பேசிட்டு இருந்த அப்படின்னு கேக்குறான். யாருமே இல்ல, காத்துல கீழே விழுந்து கிளாஸ் தான் உடைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்றா. கர்டன் பின்னாடி யாரும் நிக்கிற மாதிரி ஹீரோவுக்கு தெரியுதா. உடனே அவன் பாக்கலான்னு போகும்போது இவ உடனே டிராமா பண்றா. ஐயோ எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இந்த சவுண்டு கேட்ட உடனே எனக்கு அப்படியே தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு சீனை போடுறாளா. இவன் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ கவலைப்படாத, இந்த இடத்தெல்லாம் நான் கிளீன் பண்ணிடுறேன், நீ உட்காரு அப்படின்னு சொல்றான். சட்டுன்னு இவளே எதிர்பார்க்காத மாதிரி இவன் என்ன பண்ணிடுறான்னா கர்டனை திறந்துடுறான். ஆனா அந்த இடத்துல நம்ம ஹீரோயின் இல்ல. ஹீரோயின் இல்லைன்னு உடனே நம்ம மின்னோட மூஞ்சே ரொம்ப குழப்பமாயிடுது. ஹீரோவும் வந்துட்டு இதை பத்தியா இந்த ஜன்னல் எல்லாம் மூடாம இருக்கிறதுனாலதான் காத்து இப்படி உள்ள ரொம்ப வேகமா அடிச்சு எல்லா கிளாஸ் எல்லாம் உடைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்றான். உண்மைதான், சாரிங்க, நான் தான் ஏதோ ஒரு ஞாபகத்துல இந்த ஜன்னல் எல்லாம் மூடாம விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறா. அட பாவிங்களா, இப்ப எங்க இவ போய் ஒளிஞ்சான்னு தெரியலையே, இவளை எங்க போய் தேடுறது அப்படின்னு இவ குழப்பத்துல இருக்கா. அப்படியே கண்ணை சுத்தி சுத்தி பாக்குறா. ஹீரோ கிளாஸ் பீசஸ் எல்லாத்தையும் கிளீன் பண்ணும்போது ஒரு பீஸ்ல வந்துட்டு பிளட் இருக்கு. அதை பார்த்த உடனே இவளுக்கு தான் ஏதோ அடிபட்டுடுச்சோன்னு பயந்து போயிட்டு வேக வேகமா அவளோட கை காலெல்லாம் பாக்குறான். உனக்கு எங்கன்னா அடிபட்டுடுச்சா அப்படின்னு கேட்கும் போது இல்ல இல்ல நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு எங்கேயும் அடிபடல அப்படின்னு சொல்றா. ஆனா அப்ப இது யாரோட பிளட் அப்படின்னு சொல்லிட்டு இவ கிட்ட இவன் கேட்க மாட்டான். யார்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இவன் குழப்பத்துல இருக்கான். அதுக்குள்ள ஹீரோயின் என்ன பண்ணிருக்கா அப்படின்னு பார்த்தா ஜன்னல் வழியா வெளியில இறங்குனா இல்லையா, அப்படியே வந்து பக்கத்து ரூமுக்கு போயிட்டு கீழேயும் வந்துடுறா. ஆனா அந்த டைமுக்கு என்ன ஆகுதுன்னா இவ வந்துட்டு அந்த காம்படிஷனோட இன்விடேஷன் வச்சிருந்திருப்பா. அந்த இன்விடேஷனை அங்க விட்டுடுறா. கீழே ஏதோ ஜன்னலை திறந்த மாதிரி சவுண்ட் கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வேக வேகமா எழுந்து போகிறதுக்கு பாக்குறான். அப்ப அதெல்லாம் ஒண்ணுமே எனக்கு கேட்கலையே, உங்களுக்கு எப்படி கேட்கும் அப்படின்னு சொல்லும் போது நீ தயவு செஞ்சு வாயை மூடு அப்படின்னு சொல்லி அப்படியே அவளை தூக்கி தோல்ல போட்டுக்கிறான். கீழே வந்து பாக்குறானா, ஆனா கீழே யாருமே இல்ல. என்னடா இது, நமக்கு சவுண்ட் கேட்டுச்சே, நான் கொஞ்ச நாள்லயே வந்து பைத்தியம் ஆயிடுவேனா என்ன அப்படின்னு ஹீரோ குழப்பமா இருக்கும் போது பாத்தீங்களா இங்க யாருமே இல்ல, நீங்க தான் கதவை திறந்து விட்டுட்டு வந்துட்டீங்க, பூனை தான் உள்ள வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றா. அதுக்குள்ளேயே மின்ன என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்துட்டு வாங்கிட்டு வந்தான் இல்லையா, அத வந்துட்டு கையில எல்லாம் எடுத்து பாத்துக்கிட்டு இருக்கா. அப்பதான் ஹீரோ யோசிக்கிறா, இது இவளுக்கு அலர்ஜின்னு தானே சொன்னா, எப்படி இவ வந்துட்டு இதெல்லாம் தொட்டு பாக்குறா, என்னது இது, அவ பைத்தியமா நான் பைத்தியமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர குழப்பமாயிடுறான். அப்ப கரெக்டா ஹீரோவுக்கு வந்துட்டு அசிஸ்டன்ட் கிட்ட இருந்து கால் வருது. அவன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தா, சார் நீங்க 2 சாம்பிள் கொடுத்தீங்க இல்லையா, அது ரெண்டுமே வந்துட்டு வேற வேற ஒருத்தவங்களோடது, அது 2 பேர் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னும் போது ஹீரோக்கு செம ஷாக்கு. இப்ப இவகிட்ட எப்படி ரியாக்ட் பண்றது, இப்ப இவளை அடிச்சு புடிச்சு நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்ம பொண்டாட்டியோட உயிருக்கே ஆபத்தாயிடுமே அப்படின்னு பயப்படுறோம். அப்ப ஹீரோ என்ன டிசைட் பண்றான் அப்படின்னு பார்த்தா, இவகிட்ட நம்ம வந்து அரகண்டா பிஹேவ் பண்ணி எந்த விஷயத்தையும் வாங்க முடியாது, சோ நம்மளே வந்து பாசமா தான் இவகிட்ட நடிச்சாகணும் அப்படின்னு நம்ம 2 பேருமே ரொமான்டிக்கா ஒயின் எல்லாம் சாப்பிட்டுட்டு டின்னர் எல்லாம் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறான். உடனே இவளும் அப்பா இப்பவாவது இவனுக்கு கொஞ்சமாச்சும் நம்ம மேல ஃபீலிங்ஸ் வந்ததே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாயிடுறா. ஹீரோ என்ன பிளான் பண்றான் அப்படின்னு பார்த்தா, இவ முழிச்சுக்கிட்டு இருந்தானா கண்டிப்பா இவ வந்துட்டு ரொமான்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவா, இவளை தூங்க வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு வந்து கொடுத்த ஒயின்ல எதையோ ஒருத்த கலந்துடுறான். குடிச்ச கொஞ்ச நேரத்திலேயே அவளுக்கு பயங்கரமா தூக்கம் வந்துடுது. அவ தூங்கிடுறா. ஹீரோக்கு செம்ம ஆத்திரம். அடியே எங்கடி என் பொண்டாட்டி, நீ யாரு, எதுக்காக நீ எங்களோட லைஃப்ல வந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, அவளுக்கு மட்டும் எதனா ஆச்சுன்னா கண்டிப்பா நான் உன்னை உயிரோடையே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறான். அப்ப அவளோட கழுத்துல அடையாளம் ஆயிடுது. இது அவன் வேணும்னே தான் அடையாளம் வைக்கணும்ன்றதுக்காக பண்றான். அந்த கிளாஸ்ல வந்துட்டு ஒரு பிளட் இருந்தது இல்லையா, அந்த சாம்பிளை எடுத்துட்டு வந்து அசிஸ்டன்ட் கிட்ட கொடுத்து இதை பத்தி டெஸ்ட் பண்ணு, இது எதுல மேட்ச் ஆகுது அப்படின்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்றான். ஏன்னா இவளுக்கு தான் எங்கேயுமே அடிபடல இல்லையா. அப்பதான் ஹீரோயின் விட்டுட்டு போன இன்விடேஷனை இவன் பாக்குறான். அதுல பார்த்தா ஜின்னு பேரை போட்டு நம்ம ஹீரோயின் கலந்துக்கிறா இல்லையா, அந்த காம்படிஷனோட டீடைல்ஸுமே இருக்கு, அட்ரஸுமே இருக்கு. இதை எல்லாத்தையும் ஹீரோ பாக்குறான். இது எதுக்காக இங்க இருக்கு அப்படின்னு சொல்லி இவனுக்கு கொஞ்சமா டவுட் வருது. அதே மாதிரி மறுநாள் நம்ம ஹீரோயினுமே வந்து அந்த காம்படிஷனுக்கு வந்துடுறா. அப்புறம் பார்த்தாதான் கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோயினுக்கு பெரிய ஷாக்கு. ஏன்னா நம்ம ஹீரோவுமே வந்து இது யாரோட இன்விடேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேடி வந்துடுறான். காம்படிஷன் நடந்துகிட்டு இருக்கு, பாதியில நீங்க போய் யார்கிட்டயுமே பேச முடியாது, அது முடிஞ்ச பிறகுதான் பேச முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவன் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கான். ஹேர் ஸ்டைலு அப்புறமா அவங்களோட பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒருத்தவங்களை பத்தி தெரியும் இல்லையா. அப்ப அங்க பார்க்கும்போது நம்ம ஹீரோயினை இவன் கண்டுபிடிச்சிடுறான். ஆனா அங்க என்ன ஒரு காமெடி அப்படின்னு பார்த்தா எல்லாருமே வந்து ஒரே மாதிரி மாஸ்க போட்டுக்கிட்டு தான் காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. நேரா போய் ஹீரோயினோட கையை பிடிச்சிடுறான். உன் கையை நான் பாக்கணும், உன் கையில வந்துட்டு ஏதாவது அடிபட்டிருக்கான்னு நான் பாக்கணும் அப்படின்னு சொல்றான். ஏன்னா அந்த கிளாஸ்ல கட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி இவன் நம்புறான். ஆனா ஹீரோயின் என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தா, உங்களை யாருன்னு எனக்கு தெரியாது, தயவு செஞ்சு என்கிட்ட பிரச்சனை பண்ணாம இங்க இருந்து போங்க அப்படின்னு சொல்றா. ஆனா இவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா வேக வேகமா அவ கையில இருக்க கிளவுஸ கழட்டிட்டு கைய ஃபுல்லாத்தையும் பாக்குறான். பார்த்தா அதுல எந்த ஒரு காயமும் இல்ல.
என்னடா காயம் இல்ல, அப்ப நம்ம தான் தப்பா யோசிச்சுட்டோமா அப்படின்னு சொல்லி மறுபடியும் இவனுக்கு டென்ஷன் ஆகுது. அப்பதான் ஒரு விஷயத்த காட்டுறாங்க. ஆக்சுவலா பார்த்தா ஹீரோயினுக்கு காலில தான் அடிபட்டு இருக்கு, கையில அடிபடல. அங்க இருக்கவங்க ஹீரோவை சமாதானப்படுத்துறாங்க. தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க சார், காம்படிஷனே முடிய போகுது, அதுக்கப்புறமா எதுவா இருந்தாலும் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோயினுக்கு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. வேக வேகமா ரெஸ்ட் ரூம்க்கு போயிட்டு இவளோட அக்காக்காரி மென்ன இருக்கா இல்லையா, அவளுக்கு விடாம கால் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனா அவ என்னன்னா பயங்கரமா தூங்கிட்டு இருக்கா. நைட்டு ஹீரோ தான் எதையோ கலந்து கொடுத்துட்டான் இல்லையா மயக்க மருந்த, அதனால அவ செம தூக்கம் தூங்கிட்டு இருக்கா. போனுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணவே மாட்றா. வேற வழி இல்லாம ஹீரோயினும் வெளியில வந்துடுறா. பார்த்தா ஹீரோயின் தான் வந்துட்டு அந்த காம்படிஷனை வின் பண்றா. அதுக்கப்புறம் ஹீரோ அதுதான் எல்லாம் முடிச்சிருச்சு இல்லையா, இப்போ மாஸ்க எல்லாரும் கழட்டுங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே மாஸ்க கழட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் மட்டும் கழட்ட மாட்றா. நீ என்ன மாஸ்க கழட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ செம கோவமா வந்து அவளோட மாஸ்க கழட்டுறான். ஆனா இவ ரெஸ்ட் ரூம் போனா இல்லையா, இவ என்ன பண்ணிருக்கானா ரொம்ப கன்றாவியா மேக்கப்ப பண்ணி அவ மூஞ்ச அடையாளம் தெரியாத மாதிரி மாத்தி வச்சிருக்கா. அப்பதான் சார் உங்க ஒய்ஃப் உங்களை தேடிட்டு இங்க வந்திருக்காங்க அப்படின்னும் போது ஹீரோவுக்கு என்னன்னா ஒருவேளை உண்மையா நம்மளோட ஒய்ஃபா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லி வேக வேகமா அங்க போறான். நம்ம மின் தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கா. ஆக்சுவலா வந்து ஹீரோயின் ரெஸ்ட் ரூம்ல இருந்து கால் பண்ணும்போது கடைசியா இவ போன் அட்டன் பண்ணிட்டு இருக்கா. இவன் ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிறான். உனக்கு எதுவுமே தெரியாதா, ஏன் இப்படி எல்லாம் இருக்க, இல்ல எல்லாமே உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி இவன் கேட்டுக்கிட்டே இருக்கான். கடைசியில கண்டுபிடிச்சிடுறான். இவன் மேல வேற பெர்ஃபியூம் ஸ்மெல்ல பார்த்த உடனே இவனுக்கு தெரிஞ்சிடுது. நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வீட்டுக்கு போ, நான் திரும்பவும் வரேன், நைட் வந்து பாக்குறேன் உன்ன அப்படின்னு சொல்லி ஹீரோ கிளம்புறான். இதுல இருந்து இவளுக்கு டவுட் வந்துடுது, ஹீரோக்கு சந்தேகம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு. மென் என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா நேரா ஹீரோயினை பாக்கிறதுக்காக ஹீரோயின் தங்கி இருக்க இடத்துக்கு போறா. ஹீரோயின் வந்த உடனே பலார்னு ஒண்ணு கண்ணத்திலேயே வைக்கிறா. நான் வந்து உன்னை அங்க நடிக்க தான் சொல்லி அனுப்பணும் நீ தவிர என்ன மாதிரி உன்னை வாழ சொல்லல, என்ன மாதிரி நீ வாழ்ந்திருக்க, அவன் உன்னதான் தேடுறான், அவன் உனக்கும் எனக்கும் வித்தியாசம் கண்டுபிடிச்சிட்டான், அப்படி நீ என்னதான் பண்ணி தொலைச்ச அப்படின்னு சொல்லி கோவப்படுறா. எது என்னவா இருந்தாலும் சரி, நாளைக்கு நீ வந்துட்டு வெளிநாட்டுக்கு கிளம்புற, இங்க இருக்க உங்க அப்பாவை நான் பாத்துக்கிறேன், இப்போ நீ போக மாட்டேன் அப்படி இப்படின்னு அடம் பிடிச்சேன்னு வச்சுக்கோ, என்ன பண்ணுவேன்னே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளைட் டிக்கெட்டை கொடுத்துட்டு இங்க இருந்து போயிடுறா. இப்பதான் ஹீரோயினோட பிளட் அந்த கண்ணாடியில இருந்தது இல்லையா, அதை கொடுத்த டெஸ்டோட ரிப்போர்ட் வருது. அதுல பார்த்தா ஹீரோயின் பிரெக்னெண்டா இருக்கா அப்படின்றது தெரிய வருது. நம்ம வந்து ரொம்ப சீக்கிரமே இப்போ ஏர்ஜென்டா அவளை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஹீரோவுக்கு வெறி ஆயிடுது. நைட்டு வீட்டுக்கு வர ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா வேணும்னே முன்ன பார்த்த உடனே உன்னோட ஃபேஸ் எல்லாமே ரொம்ப டல்லா இருக்கு, ஏதோ மாதிரி இருக்கு, கண்டிப்பா நாளைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் போயே ஆகணும் அப்படின்னு சொல்றான். இவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழையிறாங்க. அப்பவே அசிஸ்டன்ட் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா சும்மாவே சொல்றான், மேடம் போன வாரம் நீங்க வந்துட்டு பிளட் டெஸ்ட் கொடுத்தீங்க இல்லையா, அதுல இருந்து வந்து ரிப்போர்ட்ல என்ன வந்திருக்குன்னா நீங்க பிரெக்னெண்டா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறான். இவளுக்கு செம ஷாக்கு. போன வாரம் நம்ம எதுவும் டெஸ்ட் பண்ணல, கண்டிப்பா வந்துட்டு அவதான் வந்து பண்ணிருப்பா, அப்போ அவ அந்த விஷயத்த என்கிட்ட மறைச்சிட்டா அப்படின்னு சொல்லி இவ கடுப்பாயிட்டு இருக்கா. இதுல ஹீரோவோட பிளான் என்ன அப்படின்னா, இவளால இப்ப பிரெக்னென்ட் லேடியா நடிக்க முடியாது, கண்டிப்பா அதனால நம்ம ஜென்னோட ஹெல்ப்பா தான் இவ கேப்பா அப்படின்றது நம்ம ஹீரோக்கு தெரியும். ஐயோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இப்பவே உனக்கு எல்லா டெஸ்ட்டுமே பண்ணிடலாம், பாப்பா ஹெல்த்தியா இருக்கா அப்படின்றதையும் நம்ம அல்ட்ரா சவுண்ட் பண்ணி பாத்துடலாம் அப்படின்னு சொல்றான். அல்ட்ரா சவுண்ட் பண்ணா எனக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்றது தெரிஞ்சிருமே அப்படின்னு இப்ப இவளுக்கு பயமாகுது. நான் ரெஸ்ட் ரூம் மட்டும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வேகமா போறா. அங்க இருந்து ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி இன்னும் என்னென்னத்தெல்லாம் மறைச்சி என்ன வந்து இந்த மாதிரி மாட்டி விடலாம் அப்படின்னு சொல்லி நீ பாத்துட்டு இருக்க, மரியாதையா நான் சொல்ற இடத்துக்கு உடனே வா அப்படின்னும் போது, நீ தானே என்னை வந்துட்டு வெளிநாட்டுக்கு போக சொன்ன, நான் இப்ப ஏர்போர்ட் போயிட்டு இருக்கேன், என்னால வர முடியாது அப்படின்னு சொல்றா. நீ வந்துதான் ஆகணும், இல்லைன்னா உங்க அப்பாவை கொன்னுடுவேன் அப்படின்னு மிரட்டுறா. ஹீரோயினும் வேற வழி இல்லாம நான் வரேன் அப்படின்னு சொல்றா. அவ ரெஸ்ட் ரூம் போய் அரை மணி நேரம் ஆகுது, இன்னமும் வெளியிலயே வரல. ஹீரோ கண்டிப்பா வந்துட்டு அவ இப்போதைக்கு வெளியில வரமாட்டா, ஜின் வந்ததுக்கு அப்புறம் தான் வருவா அப்படின்றது ஹீரோக்கு நல்லாவே புரியுது. ஹீரோயினும் அடிச்சு புடிச்சு என்னவோ ஏதோ அப்படின்னு வந்த உடனே இவ மின் என்ன பண்றா அப்படின்னு பார்த்தா ஹீரோயினா அடிக்கிறதுக்கு போறா. இப்ப எதுக்காக வந்த உடனே கோவப்படுற, நீ போக சொன்ன நான் கிளம்பிட்டேன், இப்ப என்ன ஆச்சு அப்படின்னும் போது நீ பிரெக்னண்டா இருக்க, இந்த விஷயத்தை ஏன் என்கிட்ட மறைச்ச அப்படின்னு கேக்குறா. என்னது நான் பிரெக்னண்டா இருக்கேனா, அது எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்றா ஹீரோயின். ஹீரோ கண்டுபிடிக்காத மாதிரி மறைஞ்சு மறைஞ்சு எப்படியோ வந்து அந்த அல்ட்ராசவுண்ட் எடுக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா அல்ட்ராசவுண்டை எடுத்து முடிச்சிடுறாங்களா. அப்ப வந்து குழந்தைங்க இருக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்றாங்க. நீ வந்து வேலை முடிஞ்சிடுச்சு, இப்ப நீ கிளம்பலாம், ஆனா ஊரை விட்டு மட்டும் நீ எங்கேயும் போக கூடாது நான் சொல்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லிடுறா. ஃபர்ஸ்ட் நான் வெளியில போறேன், வெளியில போய் ஹீரோவை இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுறேன், அதுக்கப்புறமா நீ வெளியில வா அப்படின்னு சொல்றா. அதுக்குள்ளேயே ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா இவங்க மேல டவுட் வந்துட்டு ஆல்ரெடி டெஸ்ட் எடுக்கிற இடத்துக்கு வந்து வாசல்லயே நின்னுகிட்டு இருக்கா. இது நம்மளோட குழந்தைங்களை பாத்தீங்களா, ரெண்டு குழந்தை அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. இவனும் உத்து உத்து பாக்குறான், எப்படி இது கிடைச்சது இவளுக்கு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கண்டிப்பா இங்க இருந்து நகரக்கூடாது, உள்ளதான் ஹீரோயின் இருப்பா அப்படின்னு தோணுது இவனுக்கு. இவங்க எல்லாம் இங்க இருந்து போயிருப்பாங்க அப்படின்னு நினைச்ச ஹீரோயின் வெளியில வேக வேகமா வராளா, ஃபுல்லா கவர் பண்ணிக்கிட்டு ஹீரோ பாத்துறான். ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொல்றான். இவகிட்ட கேட்டா கண்டிப்பா எப்படி மூஞ்ச காட்ட மாட்டான்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான்னா வேகமா போயிட்டு அவளோட கண்ணாடி எல்லாம் கழட்டுறான். இவ டக்குன்னு என்ன பண்றான்னா ஹீரோட கையை கடிச்சு விட்டுட்டு அங்க இருந்து ஓடிடுறா. ஐயோ நீங்க என்ன பண்றீங்க, அவங்க போய் போலீஸ்ல நம்ம மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா என்ன பண்றது, எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க அப்படின்னும் போது இது உனக்கு தேவையில்லாத விஷயம், நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நீ பிரெக்னண்டா தானே இருக்க, நீ குழந்தை பிறக்கிற வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டலை விட்டு எங்கேயும் நகரக்கூடாது, இந்த ஹாஸ்பிட்டல்லயே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறான். இவளுக்கு ஒண்ணுமே புரியல, அடப்பாவி என்னடா இப்படி சொல்லிட்டேன்னு முழிக்கிறா. இந்த ஹாஸ்பிட்டல்லே ஒரு விஐபி வார்டு புக் பண்ணி கொடுத்துடுறாங்க. புக் பண்ணி கொடுத்துட்டு நீ இங்கேயே தான் இருக்கணும் குழந்தை பிறக்கிற வரைக்கும் அப்படின்னு ஆளையும் பாதுகாப்புக்கு போட்டுட்டு போயிடுறான் ஹீரோ. இவளுக்கு செம கடுப்பாது, என்ன பண்றது அப்படின்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே இருக்கா. அந்த டைமுக்கு இவளோட எக்ஸ் இருக்கான் இல்லையா, அவன் கால் பண்றான். என்னை விட்டுட்டு போயிடலாம்னு நினைச்சிட்டியா, உன்னை விட்டுருவேன்னு நினைச்சிட்டியா, கண்டிப்பா உன்னை விட மாட்டேன்டி, உன்னை தேடி வந்து என்ன பண்றேன்னு பாரு. இப்பவும் நான் சொல்றேன், உன்னை மன்னிச்சு நான் ஏத்துக்கிறேன், ஆனா நீ என் கூட வந்து வாழணும். அதை விட்டுட்டு நீ வந்துட்டு என்னை விட்டுட்டு ஏமாத்திட்டு போயிடலாம்னு நினைச்சீன்னா கண்டிப்பா நான் உன்னை உயிரோடய விட மாட்டேன் அப்படின்னும் போது இவ என்ன சொல்றான்னா பிளான் பண்ணி, ஆமா நான் வந்துட்டு இப்போ இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், என் லைஃப் நல்லா இருக்கு, நான் பிரெக்னென்ட்டும் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றா. அது மட்டும் இல்லாம எதனா என்கிட்ட பேசணும் அப்படின்னா கடைசியா நேர்ல ஒரே ஒரு வாட்டி வா, நம்ம ரெண்டு பேரும் பேசி எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்றா. இங்க அதே நேரத்துக்கு ஹீரோயின் வந்து உடம்பு முடியாம இருக்காரு இல்லையா அவங்க அப்பா, அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா. அங்க ஹீரோயினை பாக்கிறதுக்காக மின் வந்துடுறா. வந்த உடனே அவ என்ன சொல்றா அப்படின்னா, இது பார், நான் சொல்ற வரைக்கும் இந்த குழந்தைக்கு எதுவுமே ஆகக்கூடாது, நம்ம வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டா மாதிரியும் உனக்கு வந்து அபார்ஷன் ஆயிட்டா மாதிரியும் கிரியேட் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் தான் அவன் கூட என்னால நிம்மதியா முதல்ல இருந்து லைஃப ஸ்டார்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லும் போது ஹீரோயினுக்கு பயமா இருக்கு. ஹீரோயினை அவங்க அப்பாவை சொல்லி மிரட்டியே வந்துட்டு ஒரு மலை மேல இருக்க உச்சிக்கு கூட்டிட்டு வந்துடுறா. இது பார், இங்க இருந்து நீ உருண்டு விழுந்துரு, அதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு அபார்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நான் அதையே சீன் கிரியேட் பண்ணிப்பேன், நீ ஒரு 2-3 நாள் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்க மாதிரி இருக்கும், மத்தபடி எல்லாம் சரியாயிடும், ரொம்பலாம் பயப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா ஹீரோயினுக்கு அந்த குழந்தைக்கு எதுனா ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப பயமா இருக்கு. அவளுக்கு அவ குழந்தைய கொல்றதுல கொஞ்சமும் இஷ்டம் இல்ல. ரொம்ப யோசிக்காம கொஞ்சம் சீக்கிரமா விழுந்தீங்கன்னா நல்லா இருக்கும், நான் ஆம்புலன்ஸ்க்கெல்லாம் போன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ தள்ளி போயிடுறா. இவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. கரெக்டா அந்த டைமுக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, இவ மின்னோட எக்ஸ் இருக்கான் இல்லையா, அவனை இங்கதான் வர சொல்லியிருக்கா. அவன் என்ன பண்றான்னா, இவதான் வந்து மின்னு நினைச்சுக்கிட்டு ஓடி வந்து இவளோட கழுத்தை பிடிச்சு அழுத்துறான். உனக்கு என்ன தைரியம் இருந்தா இன்னொருத்தன் கிட்ட கர்ப்பமா இருப்ப அப்படின்னு சொல்லி உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி அப்படின்னு கழுத்தை நெரிக்கிறான். ஆனா இந்த டைமுக்கு ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஹீரோ வந்துடுறான் அந்த இடத்துக்கு. அவ வயித்துல வளர்ற குழந்தைக்கு நீதான் அப்பனா, உன்னையும் சேர்த்து நான் கொன்னுடுறேன்டா அப்படின்னு சொல்லி இவன் கத்திக்கிட்டு இருக்கான். அந்த டைமுக்கு கரெக்டா ஹீரோ வந்துட்டு அவன் அடிக்கிறதுக்காக வரானா, நடுவுல ஹீரோயின் வந்துடுறா. ஆனா ஹீரோ அவனை போட்டு அடி பின்னி எடுத்துடுறான். இப்பதான் எக்ஸ் வந்துட்டு மின்னும் அந்த இடத்துல நின்னுகிட்டு இருக்கிறத பாக்குறான். அவனுக்கு தான் தெரியும் இல்லையா இவங்க ட்வின்ஸ்ன்னு சொல்லிட்டு உடனே ஹேர் ஸ்டைல் எல்லாம் வச்சு இதுதான் மின்னுன்னு கண்டுபிடிச்சிடுறான். நீ இங்கதான் இருக்கியா, நீ எதுக்காக இந்த மாதிரி கேவலமா பண்ண அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவன் சொல்ல வரான். இவ வேக வேகமா ஓடி போய் ஒரு கல் எடுத்து அவன் மண்டையிலேயே அடிச்சிடுறா. இங்க என்னதான் நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியல, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு ஹீரோ கேட்கும் போது, நீங்க என்ன குழம்பிட்டீங்களா, இவ என்னோட தங்கச்சி தான், நான் பிரெக்னெண்டா இருக்கேன்றதுனால நான் தான் இவளை ஊர்ல இருந்து வர வச்சிருக்கேன், இவ என்னோட ட்வின் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவோட கையை புடிச்சு அவ இழுத்துக்கிட்டு ஹீரோயினை தள்ளி விட்டுறா. அவன் என் தங்கச்ச வந்து ஒன் சைடா லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். அவ வந்து அந்த பிரச்சனையை விட்டு வெளியில வரணுன்றதுக்காக தான் ஊரை விட்டு இங்க வந்திருக்கா.
அதனாலதான் அவளுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. அவன் வந்துட்டு தேவையில்லாம அவளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான், ஆனா அவனை அடிச்சுட்டேன், போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றா. ஆனா ஹீரோ வந்து ஹீரோயினையே பாத்துக்கிட்டு இருக்கான். உண்மை சொல்லு நீ யாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயினை கையை பிடிச்சி ஹீரோ கேக்குறான். ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. எனக்கு வித்தியாசம் தெரியுது அப்படின்னு சொல்றான். இல்ல அக்கா சொல்றதெல்லாம் தான் உண்மை, இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களை பாக்குறேன், நீங்க ஏதோ கன்ஃபியூஷன்ல இருக்கீங்க அப்படின்னு சொல்லிடுறா. அதோட ஹீரோயின் நேரா வந்து அவங்க அப்பாவை பாக்குறதுக்காக வரா. மறுபடியும் அவங்க அப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கா. இப்ப இந்த ப்ராசஸ் இன்னும் டஃபா போகும் போல அப்படின்னு சொல்லி மின் வந்து சொல்றா. ஏன் எதனால அப்படி சொல்ற அப்படின்னு கேட்கும் போது, இப்போதைக்கு நம்ம வந்து எந்த ஒரு அபார்ஷன் பிளானையும் போட முடியாது, ஆக்சிடென்ட் பிளானையும் போட முடியாது, அவன் நம்மளையே வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பான் அப்படின்னும் போது ஹீரோயின் சொல்றா, எனக்கு இந்த தேவையில்லை குழந்தை, இந்த குழந்தை மேல எனக்கு பெருசா இன்ட்ரெஸ்டும் இல்லை, நான் இந்த குழந்தைய வந்து அபார்ஷன் பண்ணதான் போறேன், நான் இந்த ஊரை விட்டு அப்பாவை கூட்டிட்டு எங்கன்னா போக போறேன் அப்படின்னு சொல்றா. அதை எல்லாத்தையும் ஹீரோ வெளியில நின்னு கேட்டுடுறான். அது எப்படி நீ என்னை பாதியில விட்டுட்டு போவ, உன்னால அந்த மாதிரி பண்ண முடியாது, கண்டிப்பா உன்னையும் சரி அப்பாவையும் சரி நான் வாழவே விட மாட்டேன், எங்க போனாலும் நான் சொல்ற எல்லாத்தையும் செஞ்சுட்டு என் வாழ்க்கையை நீ செட்டில் பண்ணி கொடுத்துட்டு தான் இங்க இருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்றா. ஆனா அதே நேரத்துக்கு ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறான். அப்பனா அவளுக்கு நம்ம மேலேயும் ஃபீலிங்ஸ் இல்ல, நம்ம குழந்தை மேலேயும் பாசம் இல்ல அப்படின்னு சொல்லி இவன் ரொம்ப ஃபீல் பண்றான். அடுத்த சீன்லயே மின் வந்துட்டு ஹீரோ பாக்கிறதுக்காக வரா. அப்ப இவன் கழுத்தை பிடிச்சு நெரிக்கிறான். நீ என்னென்னலாம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ எப்படியெல்லாம் என்னை ஏமாத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னும் போது, ஐயோ நான் பிரெக்னெண்டா இருக்கேன், இப்படி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றா. அதுக்கு உடனே அப்படியா நீ பிரெக்னெண்டா இருக்கியா, சரி ஓகே, இவ இந்த இடத்த விட்டு நவரக்கூடாது, இவளுக்கு டெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்றான். அப்படியே டாக்டரும் வந்து அவளோட பிளட் எடுக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே ரிசல்ட்டுமே வந்துடுது. இவங்க பிரெக்னண்டா இல்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. மேபி இதுவே கூட உண்மையா இருக்கலாம்ல, நான் வந்துட்டு போன வாட்டி எடுத்த டெஸ்ட்ல எதனா தப்பு நடந்திருக்கலாம், நான் இன்னும் பிரெக்னண்டா இல்லையோ அப்படின்னு தான் எனக்குமே தோணுது அப்படின்னு சொல்லி இப்ப அப்படியே கதையே மாத்துறா. ஹீரோக்கு ஆல்மோஸ்ட் எல்லாமே உண்மை தெரிஞ்சிடுச்சு அப்படின்றது இவளுக்கு புரிஞ்சிடுச்சு. உடனே வந்துட்டு காலில் விழுந்து கதற ஆரம்பிச்சிடுறா. நம்ம இதுக்கப்புறம் ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பா நமக்கு குழந்தை பிறக்கும், நீ எதை பத்தியும் கவலைப்படாத அப்படி இப்படின்னு சொல்லி ஹீரோவை கன்வின்ஸ் பண்றதுக்காக ட்ரை பண்றா. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு ஹீரோ என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தா, இது வரைக்கும் இவன் இன்வெஸ்டிகேட் பண்ணா இல்லையா, அந்த எல்லா விஷயத்தையும் எடுத்து இவகிட்ட காட்டுறான். அது மட்டும் இல்லாம இவளோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்ட் கூட சுத்திட்டு இருந்தா இல்லையா, அந்த போட்டோஸ் அது இதுன்னு எக்கச்சக்கமா எல்லாத்தையும் இவளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டான். அப்பனா நீ தான் வந்துட்டு உன்னோட தங்கச்ச உனக்கு பதில் கல்யாணம் பண்ண சொல்லி அனுப்பியிருக்க, அவ உன்னோட தங்கச்சி, அவ தான் என் கூட வாழ்க்கை நடத்தினா கரெக்டா அப்படின்னு சொல்லி கேக்குறான். எல்லாமே வந்து நீ சொன்னது உண்மையாவே இருக்கலாம், ஆனா ஒண்ணு தெரியுமா, நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது, நீயும் நானும் தான் பிளைண்ட் டேட்ல மீட் பண்ணோம், நீ என்கிட்ட தான் ப்ரொபோஸ் பண்ண, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து அவ வந்து உன் கூட வாழறா, நான் தான் லீகலி உன்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறா. அதே டைம்க்கு அபார்ஷனுக்காக ஹீரோயின் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றாளா, அந்த மெசேஜ் இவளோட நம்பருக்கு வருது. பாத்தியா, அவ வந்துட்டு உன்னோட குழந்தைய கூட அழிக்கணும்னு தான் நினைக்கிறா, நீ என்னன்னா பைத்தியமா பேசிக்கிட்டு இருக்க, அவ வந்து உன்னை லவ் பண்ணல, அவ ஹாஸ்பிட்டல்ல இப்ப வந்து குழந்தைய அபார்ட் பண்ண போறா அப்படின்னு சொல்றா. ஹீரோயினை பாக்கிறதுக்காக ஹீரோ வேக வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு வரான். பார்த்தா ஹீரோயின் அங்கேயே உட்கார்ந்தபடி தூங்கிட்டு இருக்கா. கண்ணை திறந்து ஹீரோவை பார்த்த உடனே அக்கா புருஷன் மாதிரி இவனை ட்ரீட் பண்றா. இவனுக்கு செம ஆத்திரம். எல்லாமே எனக்கு தெரியும், எல்லா உண்மையும் உங்க அக்கா எனக்கு சொல்லிட்டா, இவ்வளவு நாளும் நீ தான் என் கூட வாழ்ந்திருக்க, நீ தான் என் குழந்தைய சுமக்கிற, இப்ப நீ அந்த குழந்தைய அபார்ட் பண்ண போறன்றதும் தெரியும், இது வரைக்கும் உனக்கு என் மேல லவ் இல்லாம கூட இருந்திருக்கலாம், இதுக்கப்புறம் எனக்கு ஒரு சான்ஸ் கொடு, இதுக்கப்புறமாவது என்ன நீ லவ் பண்ண ட்ரை பண்ண அப்படின்னு சொல்லி கேக்குறானா. ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல, சைலண்டாவே நின்னுட்டு இருக்கா. இதுக்கு மேல உன்னை விட்டனா நீ என் குழந்தைய கொன்னுடுவ, என்னை விட்டு நீ எங்கேயுமே போக கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வந்து என்ன பண்றான்னா ஹீரோயினை தூக்கிட்டு போயிடுறான். இது பாருங்க, நீங்க தப்பா ஏதோ நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு என்ன போக விடுங்க, நீங்க நினைக்கிற ஆள் நான் கிடையாது, நீங்க நினைக்கிறதெல்லாம் தப்பு, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்னு இவ இன்னமும் நடிச்சுக்கிட்டு இருக்கா. ஹீரோ வந்து கெஞ்சவே ஸ்டார்ட் பண்ணிடுறான். இதை பாரு, நீ சொல்ற எல்லாமே எனக்கு புரியுது, உங்க அப்பாவை காப்பாத்துறதுக்காக தான் நீ இதெல்லாம் பண்ணிருக்க, நான் எல்லாத்தையும் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனா நான் வந்து கேக்குறது ஒண்ணே ஒண்ணுதான், எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடு, தயவு செஞ்சு நம்மளோட குழந்தைய கொன்னுடாத அப்படின்னு கேக்குறான். ஹீரோயினுக்கு கண்ணெல்லாம் கலங்கி நானும் உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிடலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கா. எங்க அக்காக்காரி அப்பாவை கொன்னுடுவாளோ அப்படின்ற பயமும் இருக்கு இவளுக்கு. தயவு செஞ்சு என்னை நம்பு, இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன், எனக்காக நீ ஒரே ஒரு சான்ஸ் கொடு அப்படின்னு சொல்றான் ஹீரோ. கரெக்டா அந்த டைமுக்கு அக்கா காரி ஒரு போட்டோ அனுப்புறா. இப்ப நீயே வந்துட்டு என் கிட்ட வரல அப்படின்னா உங்க அப்பாவை கண்டிப்பா கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்றா. அதை பார்த்த உடனே ஹீரோயின் மாறிடுறா. இது பாரு, நீ பைத்தியம் மாதிரி ஏதோ பேசிக்கிட்டு இருக்க, நீ யாருன்னே எனக்கு தெரியாது, இப்பதான் நான் முத முறை உன்னை பாக்குறேன், உனக்கு எதுக்கு நான் சான்ஸ் கொடுக்கணும், உன் மேல எனக்கு எதுக்கு ஃபீலிங்ஸ் வரணும், எதுவுமே எனக்கு இல்ல, நான் பிரெக்னண்டாவும் இல்ல, தயவு செஞ்சு என்ன தொல்லை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறா. டக்குனு ஹீரோ கையை பிடிச்சா, அப்பனா இந்த மோதிரத்துக்கு என்ன அர்த்தம், இந்த மோதிரத்தை நீ ஏன் போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இந்த மோதிரம் ஹாஸ்பிட்டல் ரூம்ல எங்க அக்கா கழட்டி வச்சிருந்தா போல, நான் தான் சும்மா நல்லா இருக்கே போட்டு பார்க்கலான்னு எடுத்து போட்டு பார்த்தேன், இதுல எந்த ஒரு ஃபீலிங்கும் எனக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி தூக்கி தண்ணிலேயே கடாசிடுறா. இதுக்கு மேலேயாவது அசிங்கமா என் பின்னாடியே வந்து சுத்திக்கிட்டு இருக்காத, என்ன டிஸ்டர்ப் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் அங்க இருந்து போயிடுறா. எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்னு பாத்துக்கிட்டு இருந்த அக்கா கறி வர வந்த உடனே நீ பண்ண எல்லாமே கரெக்ட், ஓகே, இதுக்கு மேல நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன், நீ போய் அப்பாவை பாத்துக்கோ, இதுக்கு மேலயும் நீ எதனா பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீனா கண்டிப்பா ஒரு உயிரோடயே இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்றா. பாத்தீங்களா, நீங்க தான் என்ன நம்ப மாட்டீங்க. அவ வந்துட்டு நம்மள ரெண்டு பேரையும் ஏமாத்தணும் அப்படின்னு ட்ரை பண்றா. ஆனா நீங்க என்னன்னா என்ன நம்பாம இருக்கீங்க அப்படின்னும் போது, இதை பார், என்னை வந்து தொல்லை பண்ணாத, எனக்கு யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்க என்ன ஏதுன்னு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்றான். சரி ஓகே, நான் தப்பு பண்ணதாவே நீங்க நினைக்கிறது இருக்கட்டும், எனக்கு ஒரே ஒரு சான்ஸ் கொடுங்க. இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேருமே நம்மளோட லைஃபை ஸ்டார்ட் பண்ணலாம், புது லைஃபை ஸ்டார்ட் பண்ணலாம், நல்லபடியா வாழலாம், குழந்தை பெத்துக்கலாம், நான் உங்களுக்கு குழந்தை பெத்து தரேன் அப்படின்னு சொல்றா. அப்படியா, சரி ஓகே, உனக்கு ஒரு சான்ஸ் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். இந்த மோதிரத்தை சேர்த்து அந்த மோதிரத்தையும் ரெண்டையும் நீ தேடி எடுத்துட்டு வந்த அப்படின்னா கண்டிப்பா நான் அந்த சான்ஸை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இவனுமே தூக்கி அதே தண்ணியில கடாசிடுறான் மோதிரத்தை. அவ கொஞ்ச நேரம் அப்படி இப்படின்னு தேடுறா, அந்த மோதிரம் அவளுக்கு கிடைக்கல. கரெக்டா ஹீரோயின் அப்ப அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறா. இத பாரு, கண்டிப்பா நீ தான் இந்த வேலையை எனக்கு பண்ணி தரணும், என்னால இதுக்கு மேல இங்க இதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்னும் போது, சரி நீ கிளம்பி போ, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றா. ஹீரோ இவளுக்காக ரெடி பண்ண ரிங்க வந்துட்டு இவளுக்கு தூக்கி போடுறதுக்கு மனசு வரல. அதனாலதான் இவ திரும்பவும் வந்து அந்த ரிங்கை எடுக்கிறதுக்காக வந்திருக்கா. ஒரு ரிங்கையும் எடுத்துடுறா. அந்த டைம்க்கு ஹீரோ அந்த இடத்துக்கு வரான். இவன் என்னன்னா மின்னு நினைச்சுக்கிறான். என்ன உனக்கு ரெண்டு மோதிரமும் கிடைச்சிருச்சா அப்படின்னு கேக்குறான்.
அதுக்கு ஹீரோயினும் என்ன சொல்றா அப்படின்னா, எனக்கு மோதிரம் கிடைக்கலனாலும் என்ன இருக்கு, நான் லீகலி உன்னோட ஒய்ஃப் தானே, நீ என் கூட வாழ்ந்து தான் ஆகணும், உனக்கு வேற வழி இல்லை அப்படின்னு மின் மாதிரி பேசுறா.
இப்பதான் ஒரு விஷயத்தை காட்டுறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா ஹீரோ தூக்கி போட்டது ரிங்கே கிடையாது, அவனோட டைப்பினை தான் மாத்தி தூக்கி போட்டிருப்பான். ஹீரோயின் பக்கத்துல வந்த உடனே இது ஹீரோயின் தான் அப்படின்ற விஷயத்த கண்டுபிடிச்சிடுறான். நீ எதுக்காக இங்க இருக்க, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ தான் எதுவுமே தேவையில்ல, நான் யாருன்னு தெரியாதுன்னு ரிங்க தூக்கி போட்டுட்டு போனியே அப்படின்னும் போது இவன் எப்படி கண்டுபிடிச்சிட்டான் மறுபடியும் நம்மள அப்படின்ற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கா. இதுக்கு மேல நான் உங்ககிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்க போறது கிடையாது அப்படின்னு சொல்லி இவ்வளவு தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டு போயிடுறான். என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த குழந்தை பெத்து கொடுக்குற வரைக்கும் நீ என் கூட இருந்துதான் ஆகணும், அதுக்கப்புறம் கதையை அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறான். அதுக்கப்புறம் ஒரு வாரமா ஹீரோயினை வீட்டுக்குள்ளேயே அடைச்சே வச்சிருக்கான். இவளால எங்கேயுமே போக முடியல. அப்பதான் இவளுக்கு போன் வருது. அதாவது இவ வந்து அந்த காம்படிஷன்ல வின் பண்ணா ஃபாரின்க்கு கூட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க மேடம், உங்க பிளைட் டிக்கெட்லாம் எப்போ புக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அந்த நேரம்னு பார்த்து நம்ம ஹீரோக்கு ரொம்ப உடம்பு முடியாம இருக்கு. சரி ஓகே, அவன் கொஞ்சம் பெட்டர் ஆகட்டும், அதுக்கப்புறம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி கூடியே இருந்து கவனிச்சுக்கிறா. அதோட மறுநாள் காலையில என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா நம்ம மின் என்ன பண்றானா, அவன் தூக்கி போட்ட ரிங்கு மாதிரியே ஒரு ரிங்கை செஞ்சு எடுத்துட்டு வரா. நான் கண்டுபிடிச்சிட்டேன் பாத்தீங்களா அப்படின்னு சொல்றா. இவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறத பார்த்த உடனே இவளுக்கு செம்ம காண்டாயிருது. என்னையே நீ ஏமாத்திக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி ஹீரோயினை பார்த்து கத்துறா. அப்பதான் ஹீரோ சொல்றான், இன்னமும் நீ எவ்வளவுதான் ஏமாத்துவ, உண்மையான ரிங்கே என்கிட்டதான் இருக்கு அப்படின்னு சொல்றான். இருடி முதல்ல போய் உங்க அப்பனை கொல்றேன், அப்பதான் வந்துட்டு நீ எல்லாத்துக்கும் அனுபவிப்ப அப்படின்னு சொல்லி வேக வேகமா ஹாஸ்பிட்டலுக்கு போறான். என்ன பின்னாடியே ஹீரோவும் ஹீரோயினும் போறதுக்குள்ளேயே இவ என்ன பண்றான்னா அவங்க அப்பாவை கஷ்டப்பட்டு மாடிக்கு கொண்டு போய் நிக்க வச்சிடறா. நீ வந்து நான் சொல்ற விஷயத்த பண்ணல அப்படின்னா கண்டிப்பா இங்க இருந்து இவரை தள்ளி விட்டு சாவடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றா.
இப்ப நான் என்னதான் பண்ணி தொலையணும் அப்படின்னு கேக்குறா ஹீரோயின். ஒரு இன்ஜெக்ஷனை கொடுக்குறா. இத வந்து நீ உடனே ஹீரோக்கு போடணும், கொஞ்ச நேரத்திலேயே அவன் செத்து போயிடுவான். எனக்கு ஒரு லைஃப் கிடைக்கல அப்படின்னா அந்த லைஃப் உனக்கும் கிடைக்க கூடாது. உங்க அப்பா வேணும்னா நீ எனக்காக இதுதான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்றா. அப்ப ஹீரோவும் என்ன சொல்றான்னா, நீ கவலைப்படாத, எனக்கு அந்த இன்ஜெக்ஷனை போடு அப்படின்னு சொல்றான். எனக்கு நல்லாவே தெரியும், நீ வந்து என்கிட்ட சொல்லலைனாலும் நீ என்ன காதலிக்கிறேன்னு தெரியும், நானும் உன்னை காதலிக்கிறேன், அந்த ஒரு நம்பிக்கையிலேயே நான் வந்து செத்தாலும் இதுக்கு மேல கவலைப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்றான். அவ ஹீரோயின் என்ன பண்றா அப்படின்னா அவளோட கழுத்தாண்டியே வச்சுக்கிறா. கண்டிப்பா எனக்கு தெரியும் நான் ஹீரோக்கு இதை போட மாட்டேன், ஹீரோக்கு நான் போடல அப்படின்னா எங்க அப்பாவை நீ கொன்னுடுவ, அதுக்கு எங்க அப்பா கூட நானும் சேர்ந்து செத்துடுறேன், எனக்கு கவலையே இல்லை, நீங்க சொன்னது உண்மைதான், நான் வந்து உங்களை பயங்கரமா லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ இன்ஜெக்ஷனை போட்டுக்கிறதுக்காக போறா. ஆனா ஹீரோயினோட அப்பா என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா கஷ்டப்பட்டு மயக்கத்துல இருந்து தெளிஞ்சு இவளை புடிச்சு தள்ளி விடுறாரு. இவளை எல்லாரும் வந்து புடிச்சிடுறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு அவங்க அப்பா கண்ணு முழிச்சதை பார்த்து ஹீரோயினுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் தான் இதுக்கு முன்னாடி கல்யாணம் நடக்கவே இல்லை இல்லையா? அதனால வந்துட்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா இவங்க அப்பா முன்னாடி ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சோ ஹாப்பி எண்டிங்கோட இந்த டிராமா முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த டிராமா பிடிச்சிருந்ததா? இந்த டிராமாவை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்ற கமெண்ட்டை மறக்காம எனக்கு சொல்லுங்க. சோ நாளைக்கும் மறக்காம கதை கேட்க வந்துருங்க. நானும் மறக்காம கதை சொல்ல வந்துடுறேன். பாய்.